அதிமுக ஆட்சியில இன்னைக்கு இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி, விவசாயி, விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளிகள் அதிகமா இருக்கின்றவர்கள். அவருடைய பிள்ளைகள்லாம் அரசாங்க பள்ளியில தான் படிக்கும். பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில தான் படிக்கிறது. நானும் அரசாங்க பள்ளியில தான் படிச்சவன். நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். உங்களை மாதிரி விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இவர் என்ன பெரிய பெரிய கல்லூரியெல்லாம் வைக்கல, ஒரு சாதாரணமா மக்களோட மக்களாகத்தான் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதான் அப்படி மக்களுடைய பிரச்சனை அதை நான் கவனிச்சேன். இன்றைக்கு அரசு பள்ளி படிக்கிற மாணவ செல்வங்கள் நீட்டில் போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல. 2017-18 நான் முதலமைச்சர் இருக்கும்போது 9 பேர் தான் நீட் தேர்வுல அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மருத்துவரானாங்க. ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, என்னுடைய சிந்தனைகள் வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் 41% சுமார் 3,80,000 பேர் அவர்கள் மருத்துவராக வேண்டும், ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டும். அந்த அடிப்படையில் 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து அதன் மூலமா 2818 பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க. இது அதிமுக சாதனை. இப்படி ஏதாவது ஒரு சாதனை படைச்சிருக்கிறீங்களா? நாங்க கொண்டு வந்த திட்டத்தையெல்லாம் முடக்கினது, கைவிட்டதுதான் திமுக சாதனை.